சாலையில் பயணித்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்தது. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் உயிர் தப்பினார். விழுப்புரத்தில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரம் புறவழிச்சாலையில் ஒரு வழிப்பாதையில் இன்று விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணிய மகன் கோபிநாத் வயது முப்பத்தெட்டு என்பவர் ஆரணியில் உள்ள கார் ஷோரூமில் மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவர் வழக்கம் போல காரில் தினமும் விருத்தாச்சலத்தில் இருந்து ஆரணி நோக்கி பணிக்கு செல்வது வழக்கம். அதே போல இன்று காலை ஒன்பது மணி அளவில் விருத்தாச்சலத்திலிருந்து ஆரணி நோக்கி காரில் பயணித்தார். விழுப்புரத்தில் புறவழிச்சாலையில் கார் வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென காரின் முன்பக்கம் பேனட் பகுதியில் புகை வந்தது. இதை அறிந்த கோபிநாத் உடனடியாக காரை சாலை ஓரம் நிறுத்திவிட்டு இறங்கினார். அதற்குள் கார் புகையுடன் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. உடனடியாக அருகில் இருந்தவர்கள் ஓடிச் சென்று காரில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தண்ணீர் இல்லாமல் தவித்த அவர்களுக்கு அப்பொழுது புறவழிச்சாலை பணிக்காக கலவை இயந்திரத்தில் எடுத்துச் சென்ற தண்ணீரை கொண்டு அங்கு வேலை செய்த பணியாளர்கள் காரில் பற்றிய தீயினை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அதற்குள் கார் முன்பக்கம் முழுவதும் எரிந்து தீக்கிரையானது. தகவல் அறிந்து தீயணைப்புத்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். காரில் ஓட்டுநர் மட்டுமே பயணம் செய்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கார் எரிந்த விபத்தினால் ஒரு வழிப்பாதையில் பயணித்த வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து சென்றன. புறவழிச்சாலையில் கார் எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.